வணக்கம் நட்புகளே, மீனு சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மீனு கவிதைகள், கதைகள், பயனுள்ள தகவல்கள். மீனு கவிதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. இன்றைக்கி ஒரு காதல் கவிதை பார்க்கலாம். என் அன்பு மாமாவுக்கு. ஓய் மாமா, உன்னை எந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்ல தெரில மாமா. உன்னை நினைக்காம என்னால் இருக்க முடியலை என் அன்பு மாமா. உன்னை நினைக்காமல் என்னால் இருக்க முடியலை என் அன்பு மாமாவே. ஆனால் நீ இல்லாமலும் உன் நினைவு இல்லாமலும், ஆனால் நீ இல்லாமலும் உன் நினைவு இல்லாமலும் மாமா, என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாது என் அன்பு மாமாவே. ஓய் மாமா, என் கவிதை பிடிச்சிருக்கா? என் கவிதை பிடிச்சிருந்தா மீனு கவிதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. நிறைய உங்களுக்கு கவிதைகள், பயனுள்ள தகவல்கள், கதைகள் போடுறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் மீ, கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கானை கிளிக்.